தனுசுலக்னம் தனுசுராசி ஆண்களாகிருந்தாலும் பெண்களாகிருந்தாலும் எல்லோருக்கும் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் உறுதியாக நடக்கப் போகும் நல்லவைகளாக தீயவைகளாக எந்தெந்த விஷயங்கள் கிரகநிலைகளின் சஞ்சார அமைப்பு காரணமாக அமைந்துள்ளது என்பதைப் பற்றி துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சற்று சுருக்கமாகவும் பார்ப்போம். இந்த வார காலகட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களுடைய சஞ்சார இருப்புகளை பார்க்கின்றபோது கும்பத்தில் சுக்கிரனும் ரிஷபத்தில் குரு வக்ரநிலையிலும் தனுசுராசியில் புதனும் கன்னிராசியில் கேதுவும் கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தருணங்களில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்கும் ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு விரயாதிபதியாகவும் பஞ்சமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் திரும்பியிருப்பது அதிர்ஷ்டமாகும். எனவே நல்லபல வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வித்திடக்கூடிய விதத்தில் அமைகிறது. ஏனெனில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்லபல சுப நிகழ்வுகள் சார்ந்த விஷயங்கள் உங்களுடைய இல்லம் தேடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் செவ்வாய் பகவானால் உண்டு. கடன் சுமை குறைந்து மறைவதற்கான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் புதிய வழிகளும் இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக நிறைந்து கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்தபடி உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் மிகவும் திருப்திகரமாக வியாபாரம் தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் மிகச்சிறப்பாக அருமையாக கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் பகவானால் இந்த நேரத்தில் நம்பிக்கையுடன் பல்வேறு விதங்களான பணிகளை துணிந்து மேற்கொள்ள முடியும். அவை அனைத்தும் வெற்றிகரமாக அமையும். புதிய நிலம் வீடு வீட்டுமனை வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். ஏற்படக்கூடிய மாற்றங்கள் உங்களுடைய எதிர்கால நலன்களை மிகச்சிறப்பாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நல்லபல அதிரடியான சந்தர்ப்பங்களை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். என்பது மட்டுமில்லாமல் முக்கூட்டு கிரகங்களென்று கருதக்கூடிய புதன் சூரியன் சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகநிலைகளில் சூரிய பகவான் ஜென்மராசிக்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் பலமாக ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் புத்திக்கு வித்தைக்கு கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் சுக்கிர பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்கும் பத்தாமிடமான வேலை தொழில் கர்மஸ்தானத்திற்கும் அதிபதியாக புதன் பகவான் இருக்கிறார். இப்படிப்பட்டவர் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் சுபச்செலவுகளை நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்த காரியங்களை தடைதாமதங்களில்லாமல் செம்மையாகவும் துல்லியமாகவும் கனகச்சிதமாகவும் வெற்றிகரமாகவும் செய்து முடிப்பதற்கான நல்லபல வாய்ப்புகளும் யோகங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது.
கேட்ட இடத்திலிருந்து சலுகைகள் திருப்திகரமாக கிடைக்கக்கூடிய விதத்தில் உங்களை தேடி வரும். கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக கிடைக்கிறது. தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்த சூரியன் மிகவும் பலமாக உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து பயணிக்கிறார். ராஜகிரகமாக கிரகங்களின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் விரயஸ்தானத்திலிருந்து ஜென்மராசிக்குள் நுழைந்து பயணிப்பது மிகச்சிறப்பான வரவேற்கத்தக்க சாதகமான அதிர்ஷ்டயோகங்களை வாரி வழங்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. எதிர்பாராத நல்லபல வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் மாறுதல்களுக்கும் வித்திடக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அதிர்ஷ்டயோகங்களை கண்டிப்பாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. எனவே தனுசுராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் இந்த வாரத்தில் நிகழக்கூடிய காரியதடைகள், சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் என அனைத்தும் விலகி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்புகளும் யோகங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த அருமையான காலகட்டமாக இந்த வாரம் அமைந்துள்ளது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் தீர்க்கமாகவும் கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. தலைமை கிரகமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் வந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் எதிர்பாராத காரியங்களில் கூட தானாகவே காரிய வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு. ஒரு சில விஷயங்களில் சிறு சிறு தடைகள் ஏற்படலாம், அலைச்சல்கள் அதிகரிக்கலாம், ஆரோக்கிய தொல்லைகள் ரீதியான விஷயங்களிலும் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஆனால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விஷயங்களிலும் காரிய வெற்றிகள் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்களை மிகவும் பலமாக பதினாறாம் தேதி முதல் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து பயணிக்கக்கூடிய சூரியன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட இந்த வாரத்தில் பல்வேறு விதங்களான காரியத்தடைகள், சிரமங்கள், பிரச்சனைகள் போன்றவற்றை முழுவதுமாக நீக்கிவிடுகிறார். இந்த காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மனோகாரகன் உடல்காரகன் என்று அழைக்கக்கூடிய சந்திர பகவான் ராசிக்கு ஐந்து ஆறு ஏழு என பல இடங்களில் பலமாக பயணிக்கப் போகிறார். அதிலும் இந்த காலகட்டத்தில் சந்திர பகவான் உச்சம் பெற்றும் பயணிக்க இருக்கிறார் என்பது மட்டுமில்லாமல் ஆட்சி பலமும் பெறுகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் வெற்றி வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டங்களையும் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சந்திர பகவான் அபரிவிதமாக வாரி வழங்குகிறார். சந்திர பகவானின் அமைப்பு காரணமாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தடைகளை சந்தித்துக் கொண்டிருந்த பல காரியங்களில் தங்குதடை இல்லாமல் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் வாரி வழங்குகிறது. இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாவற்றிலும் காரிய வெற்றிகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை என்பதை சூரிய பகவான் மற்றும் சந்திர பகவான் உறுதி செய்கின்றனர். எனவே மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் இந்த வாரத்தில் கண்டிப்பாக நீங்கி தானாகவே நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு.
தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற குருபகவான் இந்த நேரத்தில் மிகவும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணருண ரோக சத்ருஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குருபகவான் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை நோக்கி ஆறாமிடத்தில் நகர்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றபடி குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் திருப்திகரமாக அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உண்டு. உடல்நல ஆரோக்கியம் ரீதியான விஷயங்களில் இருந்து கொண்டிருந்த தொந்தரவுகள் தொல்லைகள் கட்டுப்பாட்டுக்குள் வருவதற்கான பல்வேறு விதங்களான மாறுதல்களை இனிதாக நிறைந்து வாரி வழங்குகிறார். மிகப்பெரிய அளவிலான கடினமான கெடுபிடியாக இருந்த பணிகளை துல்லியமாகவும் துரிதமாகவும் சாதுரியமாகவும் கனகச்சிதமாகவும் செய்து முடித்து காரிய வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வருகிறது என்பதை தீர்க்கமாக துல்லியமாக குருபகவான் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் மற்றவர்களை நம்பி இறங்கிய காரியங்களில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்புகளும் எதிர்பாராத முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. எனவே அதிக அளவிலான பிரச்சனைகள் சிக்கல்கள் சிரமங்கள் தாமதங்கள் தடைகள் இந்த வாரத்தில் நீங்கி நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வீடியோவை தொடர்வதற்கு முன் தயவு செய்து வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்குள் சென்று அதில் கொடுக்கப்பட்டுள்ள பிராடக்ட் லிங்குகளை தொட்டு பார்த்து உபயோகமாக இருந்தால் ஆர்டர் செய்து வாங்கி பயன்பெறுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோ பிடித்திருந்தால் ஷேர் லைக் கமெண்ட் செய்யவும். இப்போது வீடியோவை தொடர்வோம். நடுநிலை தவறாத நீதி தவறாத நீதிமானாக இருக்கக்கூடிய சனிபகவான் இந்த காலகட்டத்தில் ராசிக்கு மூன்றாமிடமான தைரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். கோச்சாரத்தில் மூன்று ஆறு பதினொன்று போன்ற இடங்களில் சனி பயணிக்கும்போது அருமையான அற்புதமான பிரம்மாண்டமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்குவார். அவ்வாறான இடங்களில் ஒரு இடமான ராசிக்கு மூன்றாமிடத்தில் இறுதிகாலகட்டமாக இருக்கக்கூடிய இந்த வெற்றிஸ்தானத்திற்குள் சனிபகவானுடைய அமைப்பு காரணமாக கண்டிப்பாக மற்ற ராசிக்காரர்களை விட கூடுதலாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிரந்தர வேலைவாய்ப்புகள் உள்ளிட்ட நல்லபல நன்மைகள் வளர்ச்சிகள் முன்னேற்றங்கள் உங்களை தேடி வருவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. எனவே பல்வேறு விதங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் பிரச்சனைகள் சிக்கல்கள் இந்த காலகட்டத்தில் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றபடி புதிய வாய்ப்புகள் நிறைந்து அமைவதற்கான அதிர்ஷ்டங்கள் வியாபாரம் தொழில் மற்றும் உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் கண்டிப்பாக உண்டு. தானாகவே பல்வேறு விதங்களான நல்லபல வாய்ப்புகள் எந்தவிதமான தடைதாமதங்களுமில்லாமல் உங்களை வந்து சேருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறப்பாக இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் சிக்கல்கள் சிரமங்கள் என அனைத்தும் கட்டுப்பாட்டுக்குள் வருவதோடு மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பதவி உயர்வுகள் ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல நல்ல வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிறைந்து கிடைக்கிறது.
இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான காரியதடைகளை நீக்கி மிகச்சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான பணிகள் மிகவும் திருப்திகரமாக அமைவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திலும் கேது பகவான் ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஸ்தானத்திலும் பயணித்துக் கொண்டிருந்தாலும் கூட பெரிய அளவிலான பிரச்சனைகளையும் தடைகளையும் சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. சொந்த தொழில் தொடங்கலாமா என்ற முயற்சிகளில் மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. இந்த சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னும் ஒரு சில மாதங்களுக்கு சனி பகவானுடைய அமைப்பு உங்களுக்கு அதிகபட்ச பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சிறிதளவான முயற்சி கூட தானாக மிகப்பெரிய அளவிலான கிடைக்கக்கூடிய நல்லவைகள் என பல்வேறு விதங்களான விஷயங்களை கண்டிப்பாக மாற்றிக் கொடுப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. சுக்கிர பகவான் பலமாக இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அரசியல் துறை மற்றும் கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய வீடு தேடி பல்வேறு விதங்களான வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. தானாக நடக்கும் நல்லது என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எந்தவிதமான காரிய தடைகளுமின்றி மிகச்சிறப்பாக கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக இந்த வாரத்தில் உண்டு. பரிகாரம்: வியாழக்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்திலிருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள்.